வணக்கம் என் ஆரோக்கிய மக்களே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. காலையிலே என்னை தேவையில்லாமல் சந்தேகப்படுற வேலை இவ வந்து பண்ணுறா ரொம்ப. ரெண்டாவது, ஊருக்கு வந்த இடத்துல பிள்ளைய வந்திருக்காங்க, நான் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி பல தடவை சொல்லி போன தடவை 2 தடவை குற்றாலத்துக்கு வந்து இதே மாதிரி தான் பிரச்சனை ஆகிருக்கு. இனிமேல் குடிக்கக்கூடாதுங்கிறக்காக தான் பிள்ளை குட்டியோடு நாங்கள் சேர்ந்து வந்திருக்கோம். தேவையில்லாமல் நைட்டு எனக்கு சரக்கு வாங்கி கொடுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கா. இது நல்லதுக்கு இல்லை. நேற்று ரொம்ப டயர்டாக இருந்ததுனால நானும் படுத்து தூங்கிட்டேன். ரெண்டாவது குளிச்சுட்டு வந்தோடனே ரொம்ப அலுப்பாக இருந்ததுனால தான் 9 மணி லைவுக்கும் வரல, 10 மணி லைவு நாங்கள் போடலை. இதுதான் உண்மை. இதுதான் வந்து உறுதியான ஒரு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். என்ன சொல்ல வரேன்னா, வெளியூருக்கு வந்தால் வந்த இடத்துல வந்து என்ன வேலை பார்க்கணுமோ, பிள்ளைகளோட வந்தால் குளிக்கணும். நல்லா 4 இடத்துக்கு போய் வீடியோ போய் எவ்வளோ சாப்பிட வாங்கிக்கிறேன் நான் வாங்கி தர்றேன், அதை பற்றி பிரச்சனை இல்லை. முதல் இந்த குடி பிரச்சனைக்கு நான் ஒரு முடிவு கட்டிக்கிறேன். குடிக்க வாங்கி கொடுக்கலன்னா இவ அப்படி என்ன குடிக்க அடிமையாக போய் போதையோட பிடியில் வந்து சிக்கி திரியிறாளா? இது தேவையில்லாத வேலை. இந்த இப்போ நீ என்கிட்ட சத்தியம் பண்ணுறியா, நான் இனிமேல் குடிக்க மாட்டேன், தனியாக வந்தால் கூட நம்ம குடிப்போம், பிள்ளை குட்டிகளோட வரும்போது அந்த வேலையில் நான் ஈடுபட மாட்டேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணு.
இப்ப ஏற்கனவே தான் பண்ணியிருக்கிறேன்.
எத்தனை தடவை?
உன் பர்மிஷன் இல்லாம நீ இல்லாம குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன்.
சரி, இப்போ பிள்ளைய வந்திருக்கான் இல்லை, குடிக்கலப்பா, எதுக்கு கேட்குற?
இப்ப யார் குடிச்சா?
வாங்கி கொடுன்னு சொல்லி எதுக்கு கேட்குற?
ஏக்கர்னா ஐயோ.
தேவையில்லாமல். சத்தியமாக சொல்கிறேங்க, இவ வந்து இவ போகிற போக்கு சரியில்லைங்க. 2 ரூம் இருக்குல்ல, ஒரு ரூமில் அவங்க இருக்கான் இல்லை, இங்கே வாங்கிட்டு வா, நம்ம 2 பேரும் குடிப்போம்னு சொல்லி எப்போ குற்றாலத்துக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாலே என்கிட்ட கேட்டா 7 மணிக்கு மேலேயும் லைவ் முடிச்சுட்டு. ஏன்னாப்பா ஏற்கனவே வந்து இப்போ நம்ம 2 பேர் வந்தால் பிரச்சனை கிடையாது, சமாளிச்சுக்கிறலாம். பிள்ளை குட்டியோடு வரும்போது நீ போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் ஸ்டேஷனில் போய் உட்கார வச்சிட்டாங்கன்னா நாங்கள் 3 பேர் என்ன பண்ணுவோம், அவங்க என்ன நினைப்பாங்க உன்னைய, வேணா தேவையில்லாத வேலை பார்க்காதப்பான்னு சொல்லி நேற்று அடக்கி ஒடுக்கி உட்கார வச்சிருக்கேன். ரெண்டாவது, சுமிக்கு நான் வந்து பண உதவி பண்ணவே கிடையாது. ஒரே வார்த்தை சொல்கிறேன், அவங்க போனாங்கன்னா அவங்களுடைய யூடியூப் வருமானத்தெல்லாம் போயிருக்காங்க. தேவையில்லாமல் இவ குண்டுமணியை போய் நான் போய் விற்று அதில் ஜோயாளு காசில் விற்றுட்டு தான் அந்த காசில் தான் அவளை குற்றாலத்துக்கு அனுப்பி விட்டதாகவும் கோயிலில் வந்து சத்தியம் பண்ணவா?
கோயில வந்து சத்தியம் பண்ணு. ஆமா, நான் குடுக்கலன்னு சொல்லி நீ சத்தியம் பண்ணு.
இப்போவே சத்தியம் பண்ணுறேன். வேணா சூரத்தை
இப்ப இங்க இருக்கிற சாமியெல்லாம் எனக்கு தெரியாது. நீ மதுரைக்கு வா, பாண்டி கோயில போய் சத்தியம் பண்ணுவோம் வா.
ஏன் இங்கே இருக்க இந்த திருக்குற்றால சுவாமிகள் இருக்கிறாங்க, அதை போக அச்சங்கோயில் இருக்குது.
அங்கெல்லாம் வேண்டாம். நீ பாண்டி கோயிலுக்கு வந்து நான் வந்து எதுவும் பண்ணல
ஏண்டா சாமிங்கிறது எல்லா ஊர்லேயும் சாமி தானடா.
அப்படி இல்ல, உடனே டக்குன்னு கேட்கிற சாமியா பார்த்துதான் உன்னை கூட்டிட்டு போகணும்.
சரி
அப்பதான் பொட்டுன்னு என்னன்னு கேட்கும்.
பார்த்தீங்களா, ஏன் ஒருத்த உசுரா தங்கன்னு. சரி நான் கேட்குறேன், அப்படியே என் குடும்பத்துக்கு வந்து ஒரு 5-10 கொடுத்து சரி செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாதான் உனக்கு என்ன குத்தம்?
ம் ம் அப்படியா?
ஏன் இப்போ என் மேலே உனக்குன்னு அவ்வளோ சந்தேகமா?
என்னைக்கு நீ பிரியாணியை தின்னியோ அன்னையில இருந்து குடிச்சதுதான் சந்தேகம்.
பிரியாணி மேட்டரை பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது நடந்து முடிஞ்சு போன கதை.
எப்படி இல்ல திங்கவே இல்லை, பச்சை தண்ணி கூட போடல. எங்க அம்மா மேல சத்தியமா நான் தண்ணியோட குடிக்காம உட்காந்து உனக்காக யாரை கேட்டது போய் சொன்னேன். அதை கேட்டுட்டு நானும் சோற திங்காம அப்படியே போட்டு வச்சிருந்தேன்ல.
எப்பா அது நடந்து முடிஞ்ச கதை. அதை
என்ன முடிச்ச கதை? இதே மாதிரி நான் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு முடிச்ச கதைன்னு சொன்னா நீ ஏத்துக்குவியா? கேக்குற
சரிப்பா, இப்போ அதுக்கு இப்போ நான் அவங்களாம் அவங்க காசில் ஊருக்கு போனதுக்கு நான் என்ன பதில் பண்ண முடியும்?
எனக்கு குண்டுமணியா உன்னை கொடுத்தேன்னு சொன்னா குண்டுமணியை நீ என்ன பண்ண?
எங்கள் அம்மா மேலே சத்தியமா, என் தலை மேலே சத்தியமா, அந்த குண்டுமணியை வந்து என்கிட்ட யாரும் கொடுக்கவும் இல்லை, அதை என் பை தவறி விழுகவும் இல்லை.
சரி வா, பாண்டி கோயில்ல வந்து எலுமிச்சம்பழத்தை குத்திட்டு அந்த குண்டை நான் பார்க்கவே இல்லை, தொடவே இல்லைன்னு சொல்லிடு.
நான் கேட்குறேன், ஒரு 40,000 ரூபா இருக்குமா? போயிட்டு போகுது.
ஒரு 40,000, அந்த 40,000த்துக்கு எவ்வளவு பேர் அசிங்க அசிங்கமா திட்டி கேவலம் கேவலமா திட்டி எந்த காசு?
இதே மாதிரி தான். சரி, அதுவும் என் காசு தானே, நான் யூடியூப்பில் சம்பாரித்த காசு தானே.
ஏன் அப்ப நான் காசு போடலையா?
என்னைய புரோக்கரு மாமா பையிலே விளக்கு பிடிச்சவனே விளக்குன்னு சொல்லி பேசுன சம்பாரித்த காசுல தானே வாங்கினது.
ஏன் அப்ப நான் சம்பாதிக்கலையா? ஏன் வருமானம் அதுல இல்லையா?
ஓ வருமானம் என்ன இருக்குது?
அதுல எது எந்த இதுலயுமே என் வருமானம் இல்லை.
நான் ஒரே வாரத்தை சொல்கிறேங்க, இந்த 40,000 ரூபா மேட்ரு, அந்த ஒரு அரைப்பவுன் நகை மேட்ரை இதோட விட்டுட்டானா உனக்கு நல்லது.
என்ன
நாளை பின்ன உனக்கு 40,000 ரூபாய்க்கு 4 லட்ச ரூபாய்க்கு உனக்கு நான் பொருள் வாங்கி தர்றேன். என்னைய பற்றி உனக்கு நல்லா தெரியும்.
இருக்க? எனக்கு எதுவுமே வேண்டாம். 4 கிராம் குண்டுதான் வேணும். அரை பவுன் குண்டை வாங்கிட்டு போயிடும்.
ஏய், இவன் என்னடா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? நாளை பின்ன நான் பணமே எதுவும் செலவு பண்ணி இவளுக்கு நகை வாங்கி போட மாட்டேனா? சரி, நான் 5 பவுன் 5.5 பவுன் நகை வந்து வாங்கி கொடுத்தேன்ல கருகமணி, அதே வந்து ஒரு 5 பவுன் வாங்கி கொடுத்தா தான் நினச்சிக்க, அரை பவுன் காணா போன செயின் அதான் இருக்குன்னு நினச்சிக்க.
டெய்லி 5 பவுன் தானே, அப்புறம் என்ன 5.5 பவுனு?
சரி, 7 பவுன், சரி நான் சொல்கிறத கேளு, 7 பவுன் நகையை கொண்டு போய் உங்காம திங்காம வந்து பேக்கரி கடைக்காரன்ட்ட போய் அவன் இவன்ட்ட பாலவிநாயகத்திட்ட போய் கொடுத்தியே, இப்போ வரைக்கும் அவன் கடை வைக்கிறேன் அதை வைக்கிறேன்னு சொல்லி 3 லட்ச ரூபாய்க்கு போய் அடகு வச்சான்னு சொன்னியே, இப்போ வரைக்கும் அந்த காசை நீ திருப்புனியா?
கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி அவன் திருப்பி தரியான், அவன் தர்றப்ப தரியான்.
எப்போ திருப்புவேன்? தீபாவளிக்குள்ளே அந்த செயின் எனக்கு வரலன்னா அப்புறம் நான் வேற மாதிரி ஆயிருவேன். நான் நீ அவன் கூடயே போய் குடும்பம் நடத்திட்டு அங்கேயே போய்க்க.
என்ன மாதிரி அவ இருந்துட்டு போறே, நீ ஏன் கவலைப்படுற?
என்கிட்ட இருந்து இனிமேல் 10 காசு நீ எதிர்பார்க்க முடியாது.
10 காசு நீ ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். நாங்க எங்களை பாத்துக்குவோம். நீ வேலையை பாரு. ஏன் அவனுக்காக வச்சு கொடுத்ததுல என்ன தப்பு? அவன் அதனாலதான் பேசாம இருக்கிறியா?
இந்த வா இது எப்படி அவன் என் கூட குடும்பம் நடத்துறதுக்கு நீ கொடுக்குற லஞ்சமா?
இல்லைன்னா வீட்டு வாசல் போறானா? ஆமா, ஏன் நீ லஞ்சம் கொடுத்து தானே ஊருக்கு அனுப்பி வச்சிருக்க?
நான் கேட்குறேன்.
ஏன் கூட குற்றாலத்துக்கு வர்றதுக்கு அந்த மாதிரி அவனுக்கு லஞ்சம் கொடுத்து மூடிக்கிட்டு இருக்கிறான் இருக்கேன். நீ அங்கிட்டு லஞ்சம் கொடு, நான் இங்கிட்டு லஞ்சம் கொடுக்குறேன்.
விட்டா அவன் என்ன தெரியுமா சொல்கிற, 1.75 பவுன் செயின் வாங்கி கொடுத்தது இவ கூட குற்றாலம் வர்றதுக்கும் குடும்பத்தோட போகிறதுக்கும் சுமி ஏதோ பெர்மிஷன் கொடுத்தா மாதிரியும், இவ குண்டுமணி தொலைஞ்சதுக்கு நான் 40,000 ரூபா கொடுத்தேன். எதுக்கு உனக்கு இந்த மாதிரிலாம்?
ஆமா, நீ குற்றாலம் வர்றதுக்கு எனக்கு நான் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போன. இப்ப நீ குற்றாலம் வர்றதுக்கு அவனுக்கு வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்துருக்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி, அப்படி பார்த்தா அவங்க ஊரில் இருக்கணும்ல, அவங்க தான் கிளம்பி மூணாறு போயிட்டு.
அவன் என்ன சொன்னான்? நகையை வாங்கி கொடுத்துட்டு நீ எங்க வேணாலும் போன்னு சொன்னான்னா அதான் நீ வாங்கி கொடுத்து இங்க கொடுத்துட்டு இருக்க. கணக்கெல்லாம் கரெக்டு தானே?
ஒரே ஒரு உண்மையை ஒரு ரகசியத்தை உங்கள் முன்னால் நான் உடைக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நேற்றே நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். பப்பு அங்கே விட்டுட்டு நாங்கள் வந்து ஜாலியாக குற்றாலம் வர்றதுக்காகத்தான் பிளான் போட்டோம். குற்றாலம் வந்துட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு
ஏய், மூணாறு போற திட்டம் போட்டு கொடுத்ததே நீதாங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். நீ வேலையை பாரு, ரொம்ப நல்லவனா நடிக்காத. உன்னையெல்லாம் எவனும் நம்ப மாட்டாங்க.
கிடையவே கிடையாது. என் தலை மேலே சத்தியமாக, கடவுள் மேலே ஆணையா.
அது எப்படி காலைல 6 மணி லைவ்ல வந்து நீ குற்றாலம் போறதை பத்தி பேசுற, மறுநாளே அவங்க கிளம்புறாங்க. அது எப்படி? நாங்க குடும்பத்தோட போலாம்னு நினைச்சோம், ஆனா வந்து என்னை கூட்டிட்டு போகாம விட்டு போயிட்டாங்க. எல்லா பிளான் போட்டிருக்கேன், ஆனா அவங்க உன்னை கழட்டி விட்டாங்க. அப்படியே ஆனா நல்லவே மாதிரி இப்ப கூப்பிட்டா போயிருப்ப, பையன் தூக்கிட்டு இருந்தா எப்ப வா பையன் போயிருப்பான்னு.
ஏண்டா இவன் என்னடா லூசாடாவ? இவளுக்கு 1.75 பவுன் செயினை வாங்கி கொடுத்துட்டு அவங்க கூட நான் மூணாறு போனாலாவது அதில் ஒரு லாஜிக் இருக்குது. அவளுக்கே செயினை வாங்கி கொடுத்துட்டு அவளையே மூணாருக்கு அனுப்பி விட்டுட்டு நான் குற்றாலம் வரணும்னு எனக்கு என்ன அவசியம்? பணம் போட்டவங்க யாரோ போட்டிருக்காங்க.
நீ என்ன என்ன கிரிமினல் வேலை பாப்ப?
எதுக்கு வந்து மியா பிள்ளை மேலே பழி, மெர்சிமா மேலே பழி, அப்புறம் வந்து வேற யார் யார் ஏன் நான் கொடுத்தேன்னு சொன்னேன்?
அப்ப நீ தான் குண்டு மணி வச்சுருக்கிய?
சத்தியமாக நான் கொடுக்கலன்ட்டேன். என்னை எங்கே பாரு, குற்றாலத்துக்கு வந்தால் சந்தோஷமாக குளிக்க போவோமா, இல்லை வேறு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்க போவோமா?
உன் கூட வந்தா குடிக்க தோண மாட்டேங்கிறா, தூக்கி உன்னை கும்மா குத்து குத்துறதுன்னு தான் தோணுது. அது என்னன்னே தெரியல நீ பேசுற வாய்க்கு.
குற்றாலத்துக்கும் எனக்கும் ராசி இல்லை, உனக்கும் எனக்கும் ராசி இல்லைன்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். இந்த ஊருக்கு என்னை கூப்பிட்டு வராத, வந்தாலே 7.5 இழுத்து இலவை கூட்டுறேன்னு சொல்லிட்டேன். நான் காலையிலே உட்காந்துக்கிட்டு நான் ரெடி ஆகிட்டேன். பாப்பா போய் விழாக்கு எடுத்து போடுவோம்ப்பா, ஏதாவது வீடியோ போடுவாப்பான்னு சொல்லி மைக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். குளிக்க போவோம், பிள்ளைகளை கூப்பிடுனா அவன் ஒருத்தன் படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். செல்ஃபோனுக்கு அடிமையாக்கி வச்சு இந்தருங்க படுத்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறான். நீங்கள் போங்க நைட்டு வாங்க குளிக்க வான்னு கூப்பிட்டதுக்கும் வரல திலீப்பா. ஒருவேளை வந்து நம்ம கூட ஏன் நான் வந்தேங்கிறதுக்காக என் கூட வரமாட்டேங்கிறானா?
அவன் பகல்ல போனா ரீல்ஸ் எடுத்து போடலாம்னு நினைச்சிருக்கேன்.
பகலில் போனான்னு இல்லை, பாலவிநாயகத்தோட போனால் அப்படியே குதூகலமாக குளிக்கலாம்.
அதையே
எங்கே பெத்த தகப்பே வராமல் இவன் வந்திருக்கானே வளர்ப்பு தன் என்னாண்டு.
அதான் நேற்று கமாண்ட்லேயே போட்டாங்களே லைவ்ல. அவங்க அப்பா பாலா விட்டுட்டு இவரு கூட வர்றதுக்கு உனக்கு எப்படி மனசு விட்டு போட்டு விட்டாங்கல்ல.
சரி, அது அவன் கமாண்டு பண்ணுறவன் பூரா கூட வந்துடுவானே? இல்லை பாலவநாயகத்து கூட வந்தால் உங்களுக்கெல்லாம் 10 காசு அவன் அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனமா? ஒரு பிச்சைக்கார பையன் அவன், ஒரு எங்கேயோ கூட்டு போகிறதுக்கு ஒரு காரு கூட.
ஏய் தேவையில்லாம அவனை பேசுனா வாயை உடச்சு விட்டுருக்கேன்.
அப்புறம் என்ன
அவன் பிச்சைக்காரனா இருக்கா என்னமோ இருக்கேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவழிப்பேன். புருஷனுக்கும் பிள்ளைக்கும் ஏன் நான் செலவழிக்க மாட்டேனா?
எதுக்கு? ஏய், எல்லார் வீட்லேயும் ஆம்பளை சம்பாரித்து பொம்பளை சாப்பிடுவாங்களா? இல்லை பொம்பளைங்களை வந்து சம்பாதிக்க விட்டுட்டு அவன் சாப்பிடுவானா? சொல்லு.
ஏன் அவன் சம்பாதிக்கிறப்ப நீ தானே போய் எல்லாம் செய்கிற, நீ எதுக்கு போய் செலவு?
நான் என் குடும்பத்துக்கு 25 வருஷமாக சம்பாரித்து கொடுத்தவன் தான்.
அதே மாதிரி என் குடும்பத்துக்கு வந்து வருமானம் இல்லாத புருஷனுக்கு செய்வேன். வேலையை பாரு.
இது ஆகாத பேச்சு.
எதுக்கு
தேவையில்லாமல் என்னை இந்த வந்த இடத்துல வந்து உரண்டை இழுக்கக்கூடாது.
நீ வந்த இடத்துல பாலாவை பத்தி பேசுனா மூஞ்சி முறையை உடப்பே வந்து.
பேசுகிற நிலைமை வருந்தனால தானே நான் பேசுகிறேன்.
எதுக்கு அவளை பேசுற? நீ பேசுனா
அவன் ஒழுங்காக குளிக்க வந்து கூப்பிட்டவொன்னே குளிக்க வந்திருந்தானே இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? அவங்க அப்பா வரலங்கிறதுக்காக, என்ன அப்பான்னு அவனுக்கு மரியாதை வேற, அவங்க அப்பே வரலங்கிறதுக்காக.
ஏய் அப்பான்னு மரியாதை இருக்கிற அப்புறம் ஆத்தான்னு சொல்ல மாட்டேன் சரியா? உனக்கு மரியாதையா இருக்குங்க.
நீ எதுக்கு எங்கள் அம்மாவை எதுக்கு இழுக்கிற?
நீ எதுக்கு அவனை இழுக்கிற?
நான் பாலவிநாயகத்தை இழுத்தேன்னா நீ யாரை இழுக்கணும்?
அப்பேங்கிற.
சுமியை இழுக்கணும்.
இழுக்க மாட்டேன். உன்னைய இழுப்பேன், இல்லைன்னா உங்க அம்மாவை இழுப்பேன்.
தேவையில்லாத பேச்சு பேசுனேன்னா இப்போவே நான் ரூமை காலி பண்ணிட்டு ஊரை பக்கம் போய்கிட்டே இருப்பேன்.
முதல் நாள் போய் கிளம்பு. நாங்க இருந்து எதுக்கு பிளாக்மேன் அப்பா நீ போ, உன்னையெல்லாம் பிடிச்சி தூக்கு வருவாங்க அள்ளிடுறேன்.
அப்போ ரூமை சுற்றி காட்டிடுவேன். அப்புறம் இந்த மாதிரி இங்கே பாருங்க, வர்ற முந்தியாவது வந்து ஒரு நாளாவது இருந்துட்டு மறுநாள் தான் சண்டை வரும், தண்ணியை போட்டால் தகராறு வரும். இப்போ சும்மா உட்காந்த இடத்துல எல்லாம் வம்புழுத்துக்கிட்டு தான் எனக்கு பிடிக்காது. குளிக்க வந்தால் எல்லாம் 4 பேரும் கிளம்பி போகணும், அதுக்கு தானே வந்திருக்கோம்.
தேவையில்லாம பேச.
இதை விட்டுவிட்டு அவன் வரல இவன் வரலன்னா எதுக்கு அவங்கள இந்த செல்போனுக்கு அடிமையாக்கி வச்சிருக்காங்க அவங்கள? நான் கேட்குறேன்.
ஆமா, நான் தான் அப்ப கொடுத்து கொடுத்து ரொம்ப அருமையா கேட்பேன்.
அப்புறம் நைட்டு 3 மணி 3:30 மணி வரைக்கும் உட்காந்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. காலையில் இங்கே இருங்க மணி 9:30 மணி ஆகுது. எந்திரா எந்திரானா கதவை தட்டி உடைக்க வேண்டியதாக இருக்குது. 2 பேரும் 3, 3:30 மணி வரைக்கும் விளையாட விட்டுட்டு இவளுக்கு அப்படி என்னங்கிறேன் நான். பிள்ளைகளை கெடுக்காத கெடுக்காத, இதனால மனநலம் பாதிக்கப்பட்டு ஏர்வாடியிலையோ இதுலையோ போய் கட்டி போடுற நிலைமை வந்துருங்கிறேன், கேட்க மாட்டேங்கிறான்.
ஒன்னையே தான் கட்டி போடுற நிலைமையில நீ இருக்க, எங்கிட்ட அங்கிட்டு போய் பிராடம் தராடம் பேசி அவங்களுக்கு போய் கட்டி போடணும். ஒன்னையா கட்டி போட்டா எல்லாம் சரியாயிரும்.
நான் சொல்கிறது பிள்ளைகளை மனநலம் பாதிக்க வைக்கக்கூடாதுங்கிறேன் நான். செல்போன் காரில் வண்டியில் ஏறும்போது 2 பேருக்கு 2 போனை கொடுத்தான்.
இவ்வளவு வேகத்துல நீ மனநல பாதிக்கப்பட்டு வச்சிருக்க.
லூசு பையில அசி மெண்டலா நீ.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஃபோனை கையில் கொடுத்தியா இல்லையா? அதனால யாருக்கு இப்போ அவங்க என்ன பண்ணாங்க? ஒரு பிள்ளை குட்டினா வந்து நாலு இயற்கை காட்சிகள் அப்படியே ரோட்டில் போகும்போது ரசிச்சுக்கிட்டு, ஒரு விளாண்டுக்கிட்டு, ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு, ஒரு அரட்டை அடிச்சுக்கிட்டு. நான்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது எப்படி இருக்குன்னு தெரியுமா? அப்படியே பாட்டை போட்டுக்கிட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு அப்படி வீடியோ போட்டு போவோம். நேற்று நீங்கள் 2 வீடியோ நாங்கள் போட்டோம், எதுலையாவது நல்லா இருந்துச்சா? உட்காந்து ரோட்டில் உட்காந்துக்கிட்டு சோறு திங்கிறோம்னு சொல்லிட்டு டப்பா சோறை வச்சுக்கிட்டு. இதே வந்து என் குடும்பமாக இருந்தால் என்ன பண்ணும்? லெமன் சாதம் வாங்கி வீட்டிலேயே செஞ்சு கறி கூட்டு வச்சு ரோட்டில் உட்காந்து அந்த இதை விரிச்சு, அதே மாதிரி இவ வந்து ஃபாலோ பண்ணுறாளாம். அதாவது என் குடும்பம் மாதிரியே இவளும் செய்ய இருக்கு முயற்சி பண்ணுறாளாம்.
ஏய் ரொம்ப வாய உடச்சுங்க. கடையில வாங்கிட்டு என்ன குடும்பம் மாதிரினா என்ன? அப்ப செஞ்சுட்டு வந்துருக்கணும்.
டேய், வீட்டில் செஞ்சு அதை கொண்டு போய் வெளியில் வந்து அந்த மாதிரி மரங்களுக்கு அடியில் உட்காந்து சாப்பிட்டா அது ஒரு அழகா?
நல்லா தான் திங்கிற தின்னு பேசுறேன்.
அதை விட்டு விட்டு கடையில் வாங்கிட்டு வந்து டப்பா சோறை தின்னா அழகா?
ஆமா, இவ்வளவுதான் ஏத்திக்கிட்டு வரதுக்குள்ள அப்படியே
ஆ, அந்த அளவுக்கு உனக்கு உடம்பு வலிக்குது, எதா இருந்தாலும் வேலை பார்க்கறதுக்கு வலிக்குது.
ஆமா, நான் சமைச்சதே இல்லை, நான் சமைச்சதில்ல, நீ சாப்பிட்டதே இல்லை.
ஆ, நீ சமைக்கிற, உன் சமைக்கிற லட்சணம் தான் தெரியுமே, வீட்டில் தான் சமைக்கிற.
போதும்.
அதை வெளியில் போகிற இடத்துக்கு ஒரு எண்ணெய் சுக்கா வச்சு, நான் மீடியாவுக்குள்ளே என்ன சொல்லியிருந்தேன்? நான் எண்ணெய் சுக்கா வச்சு அவிச்ச முட்டை வச்சு,
ஆனா உலகத்துல வாழ்றதுக்கு சாப்பிடணும், சாப்பிடுறதுக்காகவே வாழ்ற ஒரே ஆள் யாருன்னு கேட்டா நீ மட்டும்தான்.
அப்புறம் அப்போ நீங்கள்லாம் வந்து எதுவும் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டீங்களா?
ஆமா,
மோந்து பார்ப்பீங்களா?
சாப்பிட மாட்டோம்.
இங்கே பாரு, ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தேன்னா நான் பாட்டுக்கு ரூமை சுற்றி காட்டிட்டு இடத்த காலி பண்ணிட்டு நான் மூணாறு போய்கிட்டே இருப்பேன்.
போய்கிட்டே இரு.
ரொம்ப பேசாத, அவ்வளோதான்.
நான் கவலையே படல. முதல்ல இடத்த காலி பண்ணு.
தேவையில்லாத வார்த்தைகளை ரொம்ப விடுற.
உன்னைய வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம இருக்கிறதுக்கு அழகா நீ கிளம்பு போத, நானே பத்தி கொடுக்கலாம்.
ம், சரி, ஓகே நண்பர்களே, என்னால் இதுக்கு மேலே வந்து உட்காந்து உங்கள்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ண விருப்பம் இல்லை.
இல்லைன்னா காரை விட்டுட்டு கிளம்பு. ஏன் பண்ணு, ஏன் கட் பண்ற, ஏன் பயமா? பதிலுக்கு பதில் பேசுவாங்க.
பயங்கிறதுலாம் எனக்கு வாழ்க்கையிலே கிடையாது, என் அகராதியிலே கிடையாது.
அப்புறம் எதுக்கு? யாரு உனக்கா
தேவையில்லாமல் என்னை வந்து டென்ஷன் ஆக்கி விட்டு காலைல நான் கிளம்பி உட்காந்துருக்கேன்.
பயம் வராது.
இவளை பார்த்தீங்களா, என்ன போட்டு அந்த பழைய நைட்டு என்ன மாற்றலை, கக்குசு கதவை மூடலை, இந்த மாதிரி திறந்து கிடக்கு. இவ்வளோ நேரம் கக்குசு கதவை திறந்தான் கிடந்துச்சா? அட நாசமாக போனவ, கதவை மூடுப்பா. கக்குசு கோப்பு அங்கே நல்லா தெரியுது, எருவு மாடு.
நீ திரும்பி உட்காரு.
நான் திரும்பி உட்கார, இவ்வளோ நேரம் கதவு திறந்தா வச்சிருந்தியா நீ?
நீ போறது நீ, நான் எங்க போறது?
ஐயய்ய, கதவை மூடு. கக்குசை கூட கதவை கூட வந்து திறந்து போட்டு வீடியோ போட்டுக்கிட்டு கூட தெரியாமல் உட்காந்துருக்கா பாரு, மெண்டலு.
உனக்கு தெரியலையா?
ஐயய்ய, சரியான இவளா இருப்பா போல. வந்த இடத்துல எவ்வளோ ஜென்யூனாக நடக்கணுங்கிற அறிவு கூட இல்லையா உனக்குலாம்?
ஏ போன் கட் பண்ணிட்டு வா, ரொம்ப வாய் பேசுற நீ.
ஆ, இப்போ நீ குளிக்க கிளம்பு.
ஒழுங்கா இருக்க.
சாப்பாடு வந்து பாத்திரங்கள்லாம் கொண்டு வந்திருக்கீல, பக்கத்தில் சிலிண்டர் வாங்கி தரேன், ஒரு கேஸ் அடுப்பு வாங்கி தரேன். நீயே வந்து அரிசியை வாங்கி இங்கேயே சமைச்சு சாப்பாடு கொடு எல்லாத்துக்கும். ஆமாம், நீ குளிக்கவே வர மாட்டேங்கிற, அப்போ சமைச்சாது போடு. ஆமாம், அதை பண்ணு. ஹோட்டலில் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்கிறாது.
ஆமாமா, ஹோட்டல்ல பார்த்தா ஒத்துக்காது.
உன்னை அதுக்கு தான் கூட்டு வந்திருக்கேன். நீ சம்பளம் இல்லாத வேலைக்காரி தான், வா கிளம்பு.
வேற மாதிரி சொல்லி கொடுத்தேன், மரியாதையா இருக்குங்க.
சரி, ஓகே மக்களே, நாங்கள் வந்து போய் சமையல் பாத்திரங்கள்லாம் வாங்க போகிறோம். வாங்கிட்டு வந்து நாங்களே சமைக்க போகிறோம். நாங்கள் எதிர்பார்த்து வந்த ஒரு ஹோட்டல், அதையாவது சொல்லு.
ஆமா, அதான்
அந்த கடை லீவு 3 நாள், அதை சொன்னியா சொல்லலையா?
என்ன சொல்லல.
உங்கள் வாயில் உளுந்துடா.
ஆமா, தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்.
நாங்கள் எப்பயும் சாப்பாடு போனதில்
வீடியோ எடுக்கும் போதே சொன்னேன், கேட்ட சொல்லாதேன்னு சொல்லிட்டேன். தட்டு டம்ளர் தாலி, ரசத்துக்கு சம்பட்டம் எல்லாம் கொண்டு வந்தோம்.
எல்லாமே கொண்டு வந்தோம்.
கடைசியில ஹோட்டலே இழுத்து மூடிட்டு ஊருக்கு போயிட்டாங்க.
நாங்கள் சாப்பிட்ட கடை உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது என்ன கடை? ஜோஸா?
ஆமா,
ஜோஸு கடையில் சாப்பிட்டோம். போன வட்டம் மீன் குழம்புலேருந்து எல்லாமே நல்லா நாட்டுக்கோழி குழம்புலாம் சூப்பராக வச்சு கொடுத்தாரு. பொரிச்ச மீன்லாம் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, நேற்று வரும்போதே ஃபோன் பண்ணுறோம், 3 நாளைக்கு நாங்கள் லீவுக்கு வந்து கேரளா போகிறோம், நீங்கள் பக்கத்தில் வேறு ஏதாவது ஹோட்டலை பார்த்து சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லி அந்த ஆள் வந்து கை விரிச்சிட்டாரு. இப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, அழகாக போகிறோம், ஒரு சிலிண்டரை வாங்குகிறோம், சின்ன சிலிண்ட்ரு, வாடகைக்கு ஒரு பாத்திரத்தை எடுக்கிறோம். யார் அது? வாடகைக்கு பாத்திரம் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு வந்து சமைக்கிறதுக்கு ஏதாவது மட்டனு எலும்போட எலும்பு கறியை வாங்கிட்டு வந்து மசாலா பொருளை வாங்கிட்டு வந்து சமைச்சு அப்படியே எடுத்துகிட்டு போய் ஆரியங்காவு இல்லைன்னா கும்பா உருட்டி இல்லைன்னா வந்து பால் அருவி நெய் அருவி எங்கேயாவது போய் வீடியோ போட்டுட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு அடுத்து, சரியாப்பா சம்மதம் தானே? சரி, ரைட்டு, ஓகே, நாங்கள் கிளம்புறோம். அடுத்தடுத்து வீடியோக்கெல்லாம் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். ஓகே, பாய் சொல்லிடு.